மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் ஒன்றியம் மாமாக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்று ஸ்ரீ சீதளா பரமேஸ்வரி மாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடந்த 7ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய திருவிழா நாள்தோறும் பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அபிஷேகம் அலங்காரத்துடன் அம்மன் காட்சியளிக்க சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்நிலையில் தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. பின்னர் தீக்குண்டம் அருகில் அம்மன் எழுந்தருளி காட்சியளிக்க விரதமிருந்த ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். பின்னர் அம்மன் வீதி உலா காட்சியும் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் ஆண்டு வைகாசி மாத தீமிதி உற்சவம் கடந்த 12ஆம் தேதி ஆலயத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. 5ஆம் நாள் நிகழ்ச்சியான திருக்கல்யாண உற்சவம் நேற்று முன்தினம் ஆலயத்தில் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு பக்தர்கள் சீர்வரிசை எடுத்து வர வேதியர்கள் மந்திரம் ஓதி யாகம் வளர்த்தனர். தொடர்ந்து திருக்கல்யாணம் தொடர்பான சடங்குகள் நடைபெற்றன. மாலை மாற்றும் வைபவம் உள்ளிட்ட சடங்குகளுக்கு பின்னர் மாங்கல்ய தாரணம் எனப்படும் திருக்கல்யாணம் நடைபெற்றது. சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கோபால சமுத்திரக்கரையில் அமைந்துள்ள நன்மை தரும் 108 விநாயகர் திருக்கோவிலில் ஆசிய கண்டத்திலேயே ஒரே கல்லினாலான 32 அடி உயர ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தி விநாயகருக்கு மகா சங்கடகர சதுர்த்தி நாளான நேற்று மாலை 6 மணி அளவில் பால், பன்னீர், திருநீர், மஞ்சள், சந்தனம், தேன், திருமஞ்சனம் உட்பட 16 வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 32 அடி விநாயகருக்கு அலங்காரங்கள் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் 7 சாரா விளக்குக்கும் 7 சர்ப்ப விளக்குகளால் சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த பூஜைக்கு பின் 7 மணி அளவில் 108 பெண்கள் மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை கொண்டு ஒரு அடி விளக்கினை ஏற்றி தங்கத்தேருடன் கோபால சமுத்திர குளத்தை சுற்றி வந்தனர். இந்நிகழ்ச்சியில் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு விநாயகரை தரிசனம் செய்தனர். மேலும் இக்கோவிலில் அமைந்துள்ள 3 அடி உயரம் கொண்டு 108 விநாயகருக்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது.
பழனி முருகன் கோவிலில் இன்று உண்டியல் எண்ணிக்கை நடைபெற்றது. சித்திரை மாத திருவிழா மற்றும் பள்ளி கல்லூரிகள் தொடர் விடுமுறை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் வருகை தந்ததால் உண்டியல்கள் நிரம்பி வழிந்தது. இதனை முன்னிட்டு கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து தலைமையில் நடைபெற்ற உண்டியல் எண்ணிக்கையில் கோவில் பணியாளர்கள், வங்கி ஊழியர்கள், கல்லூரி மாணவிகள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். மலைக்கோவில் கார்த்திகை மண்டபத்தில் நடைபெற்ற உண்டியல் எண்ணிக்கையில் ரொக்கமாக 2,74,00,000 24,650 ரூபாயும், தங்கமாக 571 கிராம், வெள்ளியாக 11,856 கிராம், Singapore, Malaysia, Ilangai, Italy உள்ளிட்ட வெளிநாட்டு கரன்சி 291 நோட்டுகள் கிடைக்கப்பெற்றது. மேலும் பக்தர்கள் செலுத்திய தங்கம், வெள்ளியிலான வேல், தாலி செயின், தங்க காசு, சாமி சிலைகள் உள்ளிட்ட பொருட்களும் கிடைத்தன.
திருநெல்வேலி மாவட்டத்தில் நெல்லை சந்திப்பிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் மணிமூர்த்தீஸ்வரம் பகுதியில் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ளது அருள்மிகு உச்சிஷ்ட கணபதி திருக்கோவில். சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆசியாவிலேயே ராஜகோபுரத்துடன் தனி மூலவராக விநாயகர் வீற்றிருக்கும் ஆலயங்களில் இதுவும் ஒன்றாகும். 8 நிலை மண்டபங்கள், 3 பிரகாரங்கள், கொடிமரத்துடன் அமைந்திருக்கிறது இந்த ஆலயம். தாமிரபரணி ஆற்றின் கரையோரத்தில் அமைந்துள்ள இந்த கோவிலின் மூலவராக தன்னுடைய 32 தோற்றங்களில் 8வது வடிவமாக போற்றப்படும் உச்சிஷ்ட கணபதியாக நீல சரஸ்வதியை தன் மடியில் அமர்த்தி காட்சி தருகிறார். ஸ்ரீமூர்த்தி விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி நேற்று மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சங்கடம் என்றால் இக்கட்டு, கஷ்டங்கள், தடைகள் என்ற அர்த்தம். ஹர என்றால் நீக்குவது, அழிப்பது என்று பொருள். அன்றைய நாளில் விரதமிருந்து கணபதியை வழிபட்டால் குடும்பத்தில் சுபிட்சம் பெருகும், தடைகளின்றி எல்லா காரியங்களும் வெற்றியடையும் என்பது நம்பிக்கை. இத்திருக்கோவிலில் வைகாசி மாத சங்கடகர சதுர்த்தி தினம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதற்காக நேற்று மாலையில் திருக்கோவில் நடை திறக்கப்பட்டதும் நவகலசங்கள் வைத்து ஹோமம், பூர்ணாகதி நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி மகா கணபதிக்கு உற்சவர் விநாயகருக்கும் பால், தயிர், மஞ்சள், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான அபிஷேக திரவியங்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பூஜிக்கப்பட்ட கும்பம் எடுத்து வரப்பட்டு மகா அபிஷேகமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதிக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தர்மபுரத்தில் 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த தர்மபுர ஆதீன திருமடம் அமைந்துள்ளது. இங்கு பழமை வாய்ந்த ஞானாம்பிகை சமேத ஞானபுரீஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் 10 நாட்கள் நடைபெறும் வைகாசி பெருவிழாவில் பட்டண பிரவேசம் எனப்படும் ஆதீன கர்த்தரை பல்லக்கில் சுமந்து வீதி உலா வரும் முக்கிய நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். இதனை முன்னிட்டு கடந்த 9ஆம் தேதி 10 நாள் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக திருத்தேர் உற்சவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமி அம்பாள் பஞ்சமூர்த்திகளுடன் திருத்தேருக்கு எழுந்தருளினார். அங்கு தர்மபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் மகா தீபாராதனை நடைபெற்றது. பொதுமக்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். தேர் 4 ரத வீதிகள் வழியாக வலம் வந்தது. இதில் திரளான பொதுமக்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். இதற்கு முன்னதாக தர்மபுரம், திருவையாறு, திருக்கடையூர் ஆகிய ஆலயங்களைச் சேர்ந்த யானைகள் முன்னே செல்ல பிரம்மாண்டமான முறையில் கைலாய வாத்தியங்களுடன் தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே திருப்பாலைத்துறை தவள வெண்ணகையாள் பாலைவனநாத சுவாமி திருக்கோவிலில் சித்திரை சப்தஸ்தான திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அது சமயம் திருப்பாலைத்துறை பாபநாசம் பகுதிகளில் பாலைவனநாத சுவாமி திருக்கோவிலிருந்து சப்தஸ்தான பல்லக்கு திருக்கோவில் வழக்கப்படி வீதி உலா காட்சி நடைபெற்றது. மாலையில் பாபநாசம் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில் அருகில் அமைந்துள்ள தேரடியில் கண்ணாடி பல்லக்கில் பொம்மை பூ போடும் வைபவம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். விழாவில் கோவில் செயல் அலுவலர் விக்னேஷ், ஆய்வாளர் லட்சுமி, அறங்காவலர் குழு தலைவர் கணேசன், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் வசந்தி சரவணன், ராஜேந்திரன், திருப்பாலைத்துறை சிவபேரவை பக்தர்கள், கிராமவாசிகள் என திரளானோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் கிளியனூர் கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி ஆலய பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு கடந்த 9/5/2025 வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் பிரம்மோற்சவ விழா துவங்கியது. மேலும் அரக்கு மாளிகை உற்சவம், பகாசுரனை சம்ஹாரம் செய்தல் ஆகிய நிகழ்வுகள் தினமும் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான திரௌபதி அம்மன் திருக்கல்யாணத்தினை முன்னிட்டு ஸ்ரீ ஜனகவல்லி தாயார் சமேத ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் திருக்கோவிலிலிருந்து சீர்வரிசை, தாம்பூல பொருட்கள் மற்றும் மங்கள பொருட்கள் பக்தர்களால் ஊர்வலமாக ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்டன. மேலும் விநாயகர் பூஜையுடன் இனிதே தொடங்கியது. மேலும் திருக்கல்யாண நிகழ்வுகள் கால்நடும் வைபவத்துடன் மற்றும் கலச பூஜை, காப்பு கட்டும் நிகழ்வு ஆகியன நடைபெற்றன. தொடர்ந்து உற்சவர் மற்றும் மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆகிய இரு தெய்வங்களுக்கு மங்களநான் அணிவிக்கும் வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் அர்ஜுன மகாராஜா மனக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தேவாங்கர் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் ஆலய பண்டிகை உற்சவ விழாவினை முன்னிட்டு ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் சக்தி கலவசம் புறப்பாடு மற்றும் சக்தி அழைப்பு நடைபெற்றது. தொடர்ந்து வீரபத்ர சுவாமி கோவிலில் இருந்து பண்டாரி சட்டியுடன் திண்டிவனம் நகர்வலம் வருதல் மற்றும் சேலம் சின்னம்மாப்பேட்டை வீரகுமாரர்கள் தண்டக பதிகம் பாடி தங்களுடைய மார்பில் வாழ் தாங்கி சக்தி அழைத்து வரும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனுக்கு அழகு பானையில் கங்கை நீர் கொண்டு வரும் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் அலகுக்கு பால், தயிர், சந்தனம், மஞ்சள், குங்குமம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் அலகு நிறுத்துதல் மற்றும் மகா தீபாராதனை மற்றும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக திகழும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் வரதராஜ பெருமாள் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கின்றார். இந்த கோவிலில் பெருமாளை ஐராவதம் யானையே மலையாக நின்று தாங்குவதாக ஐதீகம். எனவே இந்த திருத்தலத்திற்கு அத்திகிரி என்ற பெயரும் உண்டு. வைகாசி மாதம் பிரம்மோற்சவ விழா விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. காஞ்சிபுரம் நகரில் 10 நாட்கள் நடைபெறும் தேவராஜ பெருமாள் கோவிலில் பிரம்மோற்சவ விழா ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் மாலை வேளைகளில் தங்க சப்பரம், சேஷ வாகனம், தங்க பல்லக்கு, சிம்ம வாகனம், சூரிய பிரபை, ஹனுமந்த வாகனம், சந்திர பிரபை, யாழி வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம், புண்ணியகோடி விமானம், வெட்டிவேர் சப்பரம் ஆகியவற்றில் வரதராஜ பெருமாள் வலம் வந்து அருள் பாலிப்பார். விழாவின் 7ஆம் நாளான இன்று முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. இதையொட்டி அதிகாலையிலேயே வரதராஜ பெருமாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. பின்னர் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் சடாரியும் மேளதாளங்களும் முழங்க கோவிலில் இருந்து ஊர்வலமாக வந்து வரதராஜ பெருமான் காஞ்சிபுரம் காந்தி சாலையில் தேரடி பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள திருத்தேரில் எழுந்தருளினார். 100 டன் எடையும் 76 அடி உயரமும் 5 நிலைகளும் கொண்ட திருத்தேரில் கொண்டை முடிச்ச அலங்காரத்தில் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் வரதராஜ பெருமாள் வீற்றிருக்கும் தேரை முக்கிய பிரமுகர்கள், பக்த கோடிகள் என ஏராளமானோர் வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். மேளதாளங்கள், தாரத்தப்பட்டைகள் முழங்க திருத்தேரினை பக்தர்கள் இழுத்து சென்றனர். இதில் கலந்து கொண்ட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா அத்திவரதா என முழக்கமிட்டு பயபக்தியுடன் வழிபட்டனர். திருத்தேர் காந்தி ரோடு தேரடியில் புறப்பட்டு மூங்கில் மண்டபம், பஸ் நிலையம், சங்கரமடம், பூக்கடை, சத்திரம் பகுதிகள் வழியாக சென்று மீண்டும் தேரடி மதியம் வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தேரோட்டத்தினை முன்னிட்டு பக்தர்களுக்கு ஆங்காங்கே நீர்மோர், புளியோதரை, சர்க்கரை பொங்கல் உள்ளிட்ட பிரசாதங்கள் அன்னதானமாக வழங்கப்பட்டன. தேரோட்டத்தினை முன்னிட்டு சுமார் 1000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. தேரோட்டம் நடைபெறுவதை தொடர்ந்து போக்குவரத்து நெரிசலை சமாளிக்க மாநகராட்சியின் எல்லை பகுதியில் 4 தற்காலிக பேருந்து நிறுத்தங்கள் அமைக்கப்பட்டு நகருக்குள் வாகனங்கள் செல்லாதவாறு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்த கோடிகளுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் தலைமையில் கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் ப. கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram, மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, பகுதி கழக செயலாளர்கள் பாலாஜி, ஜெயராஜ், கோல்டு ரவி, ஒன்றிய செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் சித்தன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் படுநெல்லி தயாளன், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் தமிழரசன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் PS Satish, மாவட்ட இளைஞரணி பொருளாளர் ஐயம்பேட்டை ராஜி, அண்ணா தொழிற்சங்க மண்டல இணை செயலாளர் கமலக்கண்ணன், பகுதி கழக துணை செயலாளர்கள் கபாலி, சரண் ஜீவா, பகுதி கழக இணை செயலாளர் கோல்டு கணேஷ், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் பார்த்தசாரதி, மாமன்ற உறுப்பினர் புனிதா சம்பத், 50வது வார்டு வட்ட செயலாளர் பிரவீன்குமார், வட்ட செயலாளர்கள் கோபால், அம்மா பாலு, சம்பத், தனபால், பிரகாஷ், மகளிரணி நீலாவதி, மாதவி ஆகியோர் அன்னதானம் வழங்கி வருகின்றனர்.